வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் 2011ஆம் ஆண்டு நடந்த இமானுவேல் சேகரனார் நினைவு தினத்தில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பந்தமான ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த துப்பாக்கி சூடு குறித்து இதுவரைக்கும் எந்த விசாரணையும் நடைபெறவில்லை, எந்த காவல்துறை அதிகாரியும் தண்டிக்கப்படவில்லை, அல்லது எதிர்த்தரப்புலையும் யாரும் விசாரணையில் குற்றவாளின்னு சொல்லப்படலை, எந்த விசாரணையுமே இல்லை. இவ்வளோதான், சிம்பிள். இந்த கலவரம் ஏன் நடந்தது? ஜான் பாண்டியன் அந்த இனத்தை சேர்ந்த போராளியாக தன்னை அறிவித்து கொண்ட ஜான் பாண்டியன் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி ஒரு இடத்தில் பரவிய போதுதான் அந்த இடத்தில் கலவரம் வெடிக்கிறது. பரமக்குடி அந்த கலவரத்தில் தான் காவலர்கள் தாக்கப்படுகிறார்கள். அங்கு துப்பாக்கி சூடும் நடத்தப்பட்டு மக்கள் 7 பேர் இறந்து போகிறாங்க. அதில் ஒருவர் அடித்து கொல்லப்பட்டார் என்ற ஒரு செய்தியும் உண்டு. ஆனால் அது உறுதிப்படுத்தப்படாத செய்தி. 6 பேர் துப்பாக்கி சூடு, ஒருத்தர் அடித்து கொல்லப்பட்டார் என்று. தன் இன மக்களுக்காக போராடி வருகிற ஒரு போராளியாக தன்னை அடிக்கடி வெளியிடங்களில் காட்டிக்கொள்கிற ஜான் பாண்டியன் ஏன் தனக்காக இறந்த அந்த 7 பேரின் மரணத்திற்கு நீதி கேட்டு அல்லது விசாரணை நடத்துங்கள் என்று கோரிக்கை வைக்க இதுவரையில் அவர் கிட்டத்தட்ட ஒரு 14 வருடங்கள் ஆகிவிட்டது. 2011 சம்பவம் நடக்குது, இப்போ 2025 செப்டம்பர், கிட்டத்தட்ட 14 வருடங்கள் ஆகிவிட்டது. 14 வருடங்களாக ஜான் பாண்டியன் அமைதி காப்பதின் பின்னணி என்ன? தனக்காக இறந்த தன் இன மக்கள், அது அவங்க வேறு கோரிக்கையில் போய் இறந்தால் கூட இவர் வந்து நிற்கணும். ஆனால் இவர் கைது செய்யப்பட்டார் என்பதற்காகத்தான் அவர்கள் களத்தில் அவர்கள் இறங்குகிறார்கள், போராட்டம் செய்கிறார்கள். அது வன்முறையாக வெடிக்கிறது, காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்துகிறது. இதெல்லாம் நடந்த கதை. ஆனால் ஜான் பாண்டியன் ஏன் இதை அமைதியாக எந்த ஒரு நீதி விசாரணை கேட்டு ஒரு போராட்டமோ ஒரு களத்தில் நின்று அதற்காக உரிமை குரல் எழுப்புவதோ எதுவுமே இல்லாமல் ஜான் பாண்டியன் ஏன் இருக்கிறார்? இந்த செய்தியை நான் ஜான் பாண்டியன் அவர்கள் மீது ஒரு என்ன சொல்கிறது, அவருடைய மதிப்பை குறைக்கும் நோக்கிலோ அல்லது அவருக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் நோக்கிலோ நான் சொல்லவில்லை. ஆனால் அவர் ஏன் அமைதி காக்கிறார் என்பது எனக்கு புரியவில்லை. அந்த கேள்வியை தான் ஒரு முன்னாடி வைக்கிறேன். அவர் மட்டுமல்ல, டாக்டர் கிருஷ்ணசாமியும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடுபவர், போராளியாக தன்னை காட்டிக்கொள்பவர், அவரும் இதை குறித்து வாய் திறக்கவில்லை. 2 பேருக்குமே இந்த மௌனம் காப்பதின் பின்னணி என்ன என்று அந்த மக்களுக்கு, அவர் எந்த இனத்தை சார்ந்தவரோ யாருக்காக போராடுகிறார்களோ அந்த சமுதாய மக்களுக்காவது அதை புரிய வைக்க வேண்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.